பூமி அபூர்வாக்கு காஃபில ஏதோ கலந்து கொடுத்துட்றா. கொஞ்ச நேரத்துக்கு பேச்சு வராத அளவுக்கு ஏதோ கலந்து கொடுத்துட்றா. ரூமவும் லாக் பண்ணிடுறா. அபூர்வா சைகையில எதுக்கு எதுக்குன்னு கேட்க, எதுக்கா இப்போ நான் சொல்கிறேன், அதாவது நான் உனக்கு பணிஞ்சு போகிற மாதிரி நடிச்சா உடனே நீ எப்படி நம்பிடுற? அந்த அளவுக்கு முட்டாளா மம்மி நீ? என் வழியிலேயே வந்து என் அம்மா சோபா சந்திரா உன் உடம்புல இறங்குன மாதிரி ஆக்ட் பண்ணி இந்த தத்தெடுக்கிற ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டியே. அது மட்டும் இல்லாமல் என்னை பலா பலான்னு அடிச்சியே. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா போயிடுவேன்னு நினச்சியா? என்னடி கலந்த என்னடி கலந்தன்னு சைகையிலே கேட்க அபூர்வா, கவலைப்படாத விஷயம் எதுவும் நான் கலந்தில்ல. நான் கொஞ்ச நேரம் பேசணும், அதுக்கு நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கணும், அதுக்காக ஒரு பொருளை கலந்து கொடுத்துருக்கேன். இந்த சொத்து மேலெல்லாம் எனக்கு ஆசை இல்லை, ஆனால் இந்த சொத்து இருந்தால் என் அம்மாவோட கனவெல்லாம் நான் நிறைவேற்றணும், அதுக்காக எனக்கு இந்த சொத்து வேணும். இந்த தத்தெடுக்கிற ப்ரோக்ராமை நீ கேன்சல் பண்ணல, அது நான் நடத்தணும், அதுக்காக தான் இந்த பிளான் அப்படின்னு சொல்ல உடனே அபூர்வா, அது எப்படி நடத்துவ, அதுதான் கேன்சல் ஆயிடுச்சடி அப்படின்னு சைகையிலே கேட்குற. ம் நீ கேட்கறது எனக்கு புரியுது, அதுக்கு தான் இந்த பிளான். ஐயோ என்ன பண்ண போறாளோ தெரியலையே அப்படின்னு அபூர்வா நினச்சிட்டே இருக்க பூமி உள்ளே போயிட்டு அழகாக ஒரு பெரிய பெல்ட் எடுத்துட்டு வந்து பலா பலான்னு அடிக்கிறாங்க. கேபியும் பூமியும் பிளான் பண்ணி தான் இது பண்ணுறாங்க. கேபி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அந்த ரூமு கிட்ட நின்று கேட்டுட்டு இருக்காங்க. பாவம் இந்த அபூர்வாவால் பேசவே முடியல. அடிக்காதரி அடிக்காதரின்னு சைகை தான் பண்ணுறாங்க. பூமி பூமி மாதிரியும் அபூர்வா மாதிரியும் மாறி மாறி பேசிக்கிட்டே அடிக்கிறா. ஆன்ட்டி அடிக்காதீங்க ஆன்ட்டி அடிக்காதீங்க ஆன்ட்டின்னு அவ கத்த, யாரடி உனக்கு ஆன்ட்டி, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஒரு கை பார்க்க வந்த ராட்சசி நான். ஐயோ ஆன்ட்டி என்ன அப்படி சொல்கிறீங்க, நைட்டு வேற சோபாச்சந்திரா ஆன்ட்டி வேற உடம்புல வந்தாங்களே. ஆமாடி, சோபாச்சந்திராவும் நானே தான், அபூர்வாவும் நானே தான், ஏன் செர்ரியும் நானே தான், கேபியும் நானே தான் அப்படின்னு சொல்ல வெளியில் இருக்கவங்க எல்லாருமே இந்த டைலாக்குங்களை கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பூமியோ தலையெல்லாம் கலைச்சிக்கிட்டு ஆன்ட்டி அடிக்காத அடிக்காதன்னு ஒரு ஃபோர்ஸாக டோரை திறந்து வெளியில் வர்ற மாதிரி வந்து டோரை க்ளோஸ் பண்ணிக்கிறா. இல்லை என்னம்மா ஆச்சு அப்படின்னு சரத்சந்திரா கேட்க, ஐயோ அங்கிள் ஆன்ட்டி என்னை பயங்கரமாக அடிக்கிறாங்க, அது மட்டும் இல்லை அவங்க ஏதோ ஏதோ பேசுகிறாங்க, அவங்களுக்கு ஏதோ பைத்தியம் பிடிச்சிருக்கு போல இருக்கு, இல்லை ஏதோ ஒரு பேய் பிடிச்சிருக்கும் போல இருக்கு. அங்கிள் நைட்டு சோபாச்சந்திரா வந்த மாதிரி ஆக்ட் பண்ணாங்களே அது உண்மை இல்லை போல இருக்கு, அதுலும் பேய் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி தான் என்ன நினைச்சாலும் அதை சாதிக்கிறா. எல்லாருக்குமே பயம் வந்துடுது. சரி நீ வேணா போய் செக் பண்றியா அப்படின்னா, ஐயோ நான் போக மாட்டேன்னு சரி சொல்ல, சித்தி நீ போய் செக் பண்றியா? மருதாணி சித்தி ஐயோ நான் வரலப்பா, ஏற்கனவே அவ பேய், அவ உடம்புல இன்னொரு பேயா, நான் போக மாட்டேன்னு அவங்க பயப்பட வாலண்டியர் கேபி நான் போய் பார்க்குறேன்னு உள்ளே போறாரு. கேபி உள்ளே போயிட்டு எல்லா திங்ஸும் அவராக போட்டு உடச்சி, ஐயோ அபூர்வா என்னை அடிக்காத அடிக்காதுன்னு அவரும் இதே மாதிரி ஆக்ட் பண்ணி ரூமை விட்டு வெளில வந்து எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு. ஆமாம் உண்மையிலே இந்த அபூர்வாக்கு ஏதோ பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, நான் வர வரல நீங்கள் கதவை திறக்காதீங்க, நான் போய் பைத்தியத்தை ஓட்டுற மந்திரவாதியை கூட்டிகிட்டு வரேன்னு கேபி ஓடுறாரு. கேபியே மந்திரவாதி வேஷத்தில் வந்து இப்போ அந்த பேயை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல பேயை ரூம்ல இருந்து பத்திரமா கூட்டிகிட்டு வரா இந்த பூமி.
வந்து அந்த சென்டரில் உட்கார வச்சு பேயை ஓட்டுறன்ற பேர் வழியில் ஏதோதோ பேசிக்கிட்டு இருக்காரு இந்த கேபி. பூமி கிட்ட சொல்றார், அம்மா இந்த தீர்த்தத்தை குடிக்க வைங்க அப்படின்னு சொல்ல பூமி எடுத்துட்டு வந்து இந்தா இந்த தீர்த்தத்தை குடி அப்படின்னு காதுலயே குசு குசுறா. இந்த தீர்த்தத்தை குடிச்சின்னா கொஞ்ச நேரத்தில் நீ பேசுவ, அப்படி நீ பேசும்போது உண்மை எல்லாத்தையும் ஒத்துக்கோ, நீ தான் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணன்னு ஒத்துக்கோ, அப்படி இல்லைன்னா அங்கே இன்னொரு தீர்த்தம் வச்சிருக்காரு பாரு, அதில் விஷம் கலந்துருக்கு, அதை எடுத்து நான் குடிக்க வச்சிருவேன்னு சொல்லி மிரட்டுறா. பூமி ஃபோர்ஸ் பண்ணி அந்த தீர்த்தத்தை குடிக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அபூர்வா பேசுறாங்க. சந்திரா கிட்ட ஓடி போய் இந்த பூமி தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அவ தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல உடனே இந்த மந்திரவாதியான கேபி இன்னும் வந்து பேய் போலமா அந்த தீர்த்தத்தை எடு குடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பூமி சொல்லியிருக்கா இல்லையா அந்த தீர்த்தத்துல விஷம் கலந்துருக்குன்ட்டு, அந்த பயம் வந்து இல்லை, என் மேலே பேயும் இல்லை பிசாசும் இல்லை, அதே மாதிரி நேற்று நைட்டு என் மேலே வந்து சோபா சந்திராவும் வரல அப்படின்னு கத்த எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. உடனே கேபி சொல்றார், நேற்று நைட்டு நடந்ததெல்லாம் இவங்க சொல்றாங்கன்னா அப்போ இவங்க உடம்புல இருந்து பேய் போயிடுச்சுமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. சொல்லு அபூர்வா, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சரத்சந்திரா கேட்க, எல்லா அம்மாவும் தான் பசங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, அந்த மாதிரி தான் நானும் என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நான் நினச்சேன். யாரோ எங்கிருந்தோ வந்த இந்த பூமியை தத்தெடுக்கிறதும் அவளுக்கு இந்த சொத்துல பாதி கொடுக்கறதும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்ன உடனே பலான்னு ஓங்கி ஒரு அறை விடுறாரு. இந்த மாதிரி நான் மட்டும் ஆக்ட் பண்ணல, இந்த பூமி கூட இந்த மாதிரி ஆக்ட் பண்றா அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு அடி பலான்னு விடுறாரு. நீ ஆக்ட் பண்ணது இல்லாம பூமி மேல பழிய வேற சொல்றியா? இன்னொரு முறை சோபா சந்திரா பேரை வச்சு ஏதாவது நாடகம் ஆடன உன்னை சாவடிச்சிருவான். டே செர்ரி, இந்த தத்தெடுக்கிற நிகழ்ச்சி குறிப்பிட்ட நாள்லையும் குறிப்பிட்ட நேரத்துக்கு கரெக்டாக நடந்தே ஆகணும், உன் அப்பா கிட்ட சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போயிடுறாரு. அங்க ககனுக்கு தான் ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோனை பண்றாரு. டே ககன், நேற்று ஒரு பொண்ணு உன்னை பார்க்க வந்தது இல்லையா, அந்த பொண்ணு அடிபட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்காங்கடா. இதை கேட்ட உடனே ககன் ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அவர் ஃப்ரெண்டு இவர் தான் குற்றவாளின்ற மாதிரி பேசுறாரு. என்னடா ஆச்சு, உன்னால தான் இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆச்சு, உன்னை தானே லாஸ்ட் அவ பார்க்க வந்தா அப்படின்னு சொல்ல, இந்த கதை தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஏன் ஃப்ளாஷ்பேக் நீ தெரிஞ்சுக்கணும்டா அப்படின்ட்டு சின்ன வயசுல நடந்தது எல்லாமே சொல்றாரு. அதாவது தான் அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்களை அனாதையா விட்டதும், ரவுடி பசங்க இவங்க வாழக்கூடாதுன்னு துரத்துனதும், இவங்களுக்கு பயந்து நாங்கள் வாழ்ந்ததும், அதுக்கப்புறம் ஏதோ கஷ்டப்பட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நின்ன உடனே திரும்பவும் எங்கள் அப்பா போய் பார்க்கும்போது அவர் சரச்சந்திராவோட பேச்சை கேட்டு என் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுனதும் முதல் முதல்ல எனக்கு எதிரியானாரு அந்த சரச்சந்திரா. அவரோட பொண்ணு தாண்டா இந்த நட்சத்திரா, அவ என் மேலே காதலா பைத்தியம் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கா என் பின்னாடி, எவ்வளோ சொல்லியும் அவளுக்கு புரியவே இல்லை, பணம் இருக்கிற திமிரில் இந்த நிலைமைக்கு வந்து ஆளாயிருக்கா இன்னைக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, எப்படி இவளோட விஷயத்தை அவங்க வீட்டுக்கு நம்ம தெரியப்படுத்துறது அப்படின்னு ககனோட ஃப்ரெண்டு கேட்க, ம் இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்ல வேண்டியதாண்டா, இதுல நாம ஏன் பயப்படணும் அப்படின்னு ககன் சொல்ல, அந்த மாதிரி சொல்லாத, ஏன்னா ஏற்கனவே உன் மேலே பகையா இருக்கிற அவங்க நீ தான் கொன்ன, நீ தான் ட்ரை பண்ண அப்படின்னு உன் மேலேயே பிளேட்டை மாற்றி உன் மேலே கேஸு கொடுத்துருவாங்க, இது வேற மாதிரி தான் நீ டீல் பண்ணணும்டா, புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்றாரு.
இங்கே பூமியை தத்தெடுக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீட்டில் யாருமே நட்சத்திரா இருக்காளா இல்லையான்னு கூட பார்க்கல. அதுவும் பர்டிகுலராக அபூர்வா இன்னுமே அவங்க பொண்ணு வந்தாளா இல்லையான்னு தேடலை போல இருக்கு. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.